Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், யோவான் பதினைந்து ஏழு. நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று நீங்கள் விண்ணப்பித்து ஜெபத்திலே எவைகளை கர்த்தரிடம் கேட்டுக்கொள்கிறீர்களோ அது உங்களுக்கு கிடைக்க வேண்டுமா? கர்த்தரின் சித்தத்தை அறிந்து அவரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமா? நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். கர்த்தருடைய வார்த்தை நம்மிலும் அவருடைய செய்கை நம் வாழ்க்கையிலும் காணப்படும் பொழுது நிச்சயமாகவே நாம் வேண்டிக் கொள்வதை பெற்றுக்கொள்வோம். ஆம், நாம் கர்த்தரில் பிரியமாய் வாழ்ந்து அவரை சார்ந்து அவரையே பின்பற்றி அவருடைய வார்த்தைகளை நாம் உட்கொண்டு அவருடைய சித்தப்படி நடக்கின்ற பொழுது நம் வாழ்க்கையிலே பல காரியங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து செய்கின்றார். இன்றைய நாளிலும் இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் கர்த்தர் நம்மோடு இடைப்பட்டு நாம் ஜெபிக்கின்ற தருணங்களிலெல்லாம் எதையெல்லாம் விரும்பி கேட்கின்றோமோ அதையெல்லாம் கர்த்தர் உற்று நோக்கி அவரிலே நாம் நிலைத்திருக்கிறோமா, அல்லது அவரை சார்ந்து வாழ்கிறோமா, அல்லது அவர் மீது முழு நம்பிக்கையை வைக்கின்றோமா, இவைகளெல்லாம் பார்த்து அதன் நிமித்தமாய் அவர் நமது விண்ணப்பங்களுக்கு செவிசாய்த்து அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படி நம்மை வழி நடத்துகின்றார். எனவேதான் அவர் சொல்கின்றார், நாம் அவரில் நிலைத்திருக்க வேண்டும், அவருடைய வார்த்தைகளும் நம்மிலே நிலைத்திருக்க வேண்டும். அப்பொழுது நாம் கேட்டுக்கொள்கின்ற அனைத்து காரியங்களையும் கர்த்தர் நமக்கு அருளி செய்து நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நாங்கள் உம்மிலே நிலைத்திருக்க கிருபை தாரும். அது மட்டுமல்ல, உம்முடைய வார்த்தைகள் எங்களிலே நிலைத்திருந்து அதை நாங்கள் அதன்படி நடக்க எங்களுக்கு கிருபை தாரும். அப்பொழுது நாங்கள் வேண்டிக் கொள்கின்ற காரியங்களை நீர் எங்களுக்கு அருளி செய்து எங்களை வழிநடத்தி ஆசீர்வதிப்பீர் என்று நாங்கள் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். நிச்சயமாகவே நாங்கள் கேட்கின்ற காரியங்களை உமது தயவுள்ள சித்தத்தின்படி ஏற்ற வேளையிலே தந்து எங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.